சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம சைவ சித்தாந்தம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே சைவ சித்தாந்த கருத்துக்களை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்த்துட்டே வர்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வாய்மையே சிவம். எப்படி அன்பே சிவம்னு திருமூலர் சொல்லியிருக்காரு, அதே மாதிரி தாங்க வாய்மையே சிவம். நம்ம திருவருட்பயன்க புத்தகம் இருக்கு இல்லையா, பதினாலு சைவ சித்தாந்த சாத்திர நூல்கள் அப்படின்னு ஏற்கனவே இந்த வீடியோல நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோக்கள்லாம் பார்த்துருக்கோம். அதுல ஒண்ணுதான் திருவருட்பயன். அந்த திருவருட்பயனுடைய ஆசிரியர் உமாபதி சிவம். அவரு ஒரு பாட்டுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உறுந்தொழிற்கு தக்க பயன் உலகம் தத்தம் வருந்தொழிற்கு வாய்மை பயன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உறுந்தொழில் அப்படின்னா பற்றோடு செய்யக்கூடிய தொழில். நம்ம நம்ம மேல ஒரு பற்று வச்சு, அதாவது ஆணவத்தோட நான் தான் எழுதுனேன், நான் தான் பேசுனேன், நான் தான் வீடு கட்டுனேன், எல்லாமே நம்ம சொல்றோம் பாருங்கங்க. அப்படி நான் தான் நான் தான் நான் தான்ட்டு ஆணவத்தோடு செய்யக்கூடிய அந்த தொழிலுக்கு என்ன தெரியுமா பயன்? என்ன தெரியுமா? உலகம். இந்த உலகத்துல அப்போ மறுபடி மறுபடி பிறப்பெடுத்து அந்த ஆணவம் குறைய குறையதான் கடவுளை அடைய முடியும். ஏன் அப்படின்னா எல்லாமே நான் தான் செஞ்சேன்னா நம்மளாங்க செஞ்சோம். இந்த கையை வந்து கடவுள் இல்லாம நம்மளால அசைக்க முடியுமாங்க? எல்லா உயிருக்குள்ளேயும் சிவம் தான் இருக்காரு. அப்ப அந்த சிவம் உள்ள இருந்துட்டு தான் நமக்கு எல்லாத்தையுமே சொல்லி புரிய வைக்கிறாரு, கையை அசைக்க வைக்கிறாரு, எல்லாமே செய்யறாரு. அப்போ அவர் ஒண்ணுமே செய்யல, நான் தான் செஞ்சேன் அப்படின்னு நம்ம எல்லா விஷயத்தையும் செய்யும் போது மறுபடி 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 நமக்கு ஆகாமிய வினைகள், அந்த வினைகள் வந்து கூடி நம்ம என்ன பண்ணுவோம்னா மறுபடி மறுபடி இந்த உலகத்திலேயே வந்து பிறப்பெடுத்துக்கிட்டே இருப்போம். பிறந்தா என்ன தப்பு, பிறந்துட்டு போறோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பிறந்தா எவ்வளவு சங்கடமா இருக்குங்க, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, எவ்வளவு விஷயத்த நம்ம சமாளிக்க வேண்டியிருக்கு. ஆனா நமக்கு முக்தி கிடைச்சா எப்படி இருக்கும்? சிவபெருமான் பேரின்ப பொருள். அவர்கிட்ட நம்ம போனோம்னா நம்மளும் பேரின்பமா இருக்கலாம். பேரின்பம் நமக்கு வேணுமா, இல்ல இந்த சிற்றின்பத்துல இழுபட்டு நம்ம சங்கடப்படணுமா? அப்ப நமக்கு பேரின்பம் வேணும் அப்படின்னா வருந்தொழிற்கு தக்க பயன் வாய்மை அப்படின்னு சொல்லியிருக்காரு. வருந்தொழில் அப்படின்னா பற்றே இல்லாம நம்ம செய்யக்கூடிய தொழில். பற்று இல்லாமன்னா தொழில் மேல பற்று இல்லாம இல்ல, இதை நான் செய்யல, கடவுள் தான் செய்ய வைக்காரு அப்படின்னு நம்ம நினைச்சு செய்யறோம் இல்லையா? நம்ம மேல இருக்க பற்றை விட்டுட்டு நம்ம செய்யக்கூடிய எந்த வேலைக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்னன்னா வாய்மை அப்படின்னு மெய்ப்பொருளை உமாபதி சிவம் சொல்லியிருக்காரு. மெய்ப்பொருள்னா மெய்ப்பொருள்னா உண்மை பொருள். நம்மளுடைய உடம்புக்கு வந்து என்ன பேருன்னா மெய்யின் பேரு. இது உண்மையா? இது மாயை தானே, நம்ம எல்லாருக்கும் தெரியும் தானே. இது வந்து மாயை, இது வந்து உண்மை கிடையாது. அப்போ இந்த உடம்புக்கு உள்ள இருக்க இறைவன் இருக்காரா? அவர் இருக்க போய் தான், அவர் மெய்யானவர். அவர் இருக்க போய் தான் இந்த உடம்புக்கே வந்து மெய்யின்னு பேர் வந்திருக்கு. அப்போ இந்த உடம்பு மெய் கிடையாது. மெய்ப்பொருள் யாரு? சிவபெருமான் தான் மெய்ப்பொருள். அப்போ நம்மோட உமாபதி சிவம் வருந்தொழிலுக்கு வாய்மை பயன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல சிவபெருமானை எப்படி சொல்லியிருக்காரு? வாய்மைன்னு சொல்லியிருக்காரு. அப்போ உண்மை, உண்மையே சிவம், வாய்மையே சிவம்னு சொல்லியிருக்காரு. நம்ம வந்து பொய் பேசணும் அப்படின்னா அந்த பொய்யை வந்து ஒருத்தர்கிட்ட சொன்னோம் அப்படின்னா அதை வந்து அப்படியே ஞாபகம் வச்சுட்டே இருக்கணும், அப்படிதானே? இல்ல நம்ம மாத்தி மாத்தி மறந்துட்டு பேசும்போது எல்லாரும் எப்படி நினைப்பாங்க நம்மள? நம்ம மேல அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்குமா? என்ன ஒரே விஷயத்த இப்படி மாத்தி மாத்தி சொல்லிட்டே இருக்காங்களா, என்ன இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஆனா உண்மையை மட்டுமே பேசி பாருங்க, எதையுமே நம்ம ஞாபகம் வச்சிருக்க வேண்டிய தேவையே கிடையாது. எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி பேச்சுக்களை நம்ம பேசலாம். நம்ம வந்து பொய்க்கு தான் வந்து ஆயிரத்தெட்டு உருவம் எடுத்து பொய் அலையும். ஆனா உண்மைக்கு அப்படியாங்க? கிடையவே கிடையாது. உண்மை வந்து ஒரே ஒரு உருவம் தான். அவர் யாரு? மெய்ப்பொருள் யாரு? நம்மோட சிவபெருமான் தாங்க மெய்ப்பொருள். அவர் வந்து பேரின்ப பொருள். அப்போ நம்ம உண்மையை சொல்லி வாழ்ந்தோம் அப்படின்னா எங்க போலாம்? சிவபெருமான் கிட்ட போகலாம். அப்போ உண்மையில யார் இருக்காரு? அதான் உண்மை வந்து நெருப்பு மாதிரிங்க. உண்மை வந்து எப்போதுமே அதை வந்து வெளியே கொண்டு வர முடியாது. பொய்யவே சொல்லி சொல்லி தப்பிச்சிடலாம் அப்படின்னா முடியவே முடியாதுங்க, சாத்தியமே கிடையாது. பொய் வந்து எப்படினாலும் ஒரு நாள் வந்து கீழே போயிரும். அப்ப மெய் வந்து எப்படி ஆகும்? அது வந்து தீப்பிழம்பு மாதிரி. ஏன்னா அது வந்து பேரின்ப பிழம்பு, ஜோதி பிழம்பா யார் இருக்காரு? சிவபெருமான் இருக்காரா? வாய்மையும் அப்படித்தான். அப்படி வாய்மை ஒரு நாள் வெளியே வந்தே தீரும். சரி, திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, பொய்மையும் வாய்மையிடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்குமணின்ட்டு. அப்போ நன்மைக்காக பொய் சொல்லலாமா அப்படின்னா நன்மைக்காக பொய் சொல்லலாங்க.
அந்த நன்மை யாருக்கு இருக்கணும்? அடுத்தவங்களுடைய நன்மைக்காக நம்ம வந்து அதாவது ஒரு விஷயத்த வந்து சொல்லாம விடலாம், இல்லைன்னா பொய் கூட சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனா அதுல நன்மை அடுத்தவங்களுக்கு இருக்கணும். நம்மளுடைய சுயநலத்துக்காக, நம்மளுடைய நன்மைக்காக நம்ம வந்து ஒரு பொய் சொன்னோம் அப்படின்னா அது மிகப்பெரிய தவறு. ஏன் உண்மைதான் பேசணும் அப்படின்னு பெரியவங்க எதுக்கு சொல்லியிருக்காங்க? ஏன்னா வாய்மையே சிவம் என்று கூறி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.